பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான திக்ரை பார்க்க போறோம். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக நம்ம தினமும் ஏதாவது ஒரு இபாதத்துகள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். முக்கியமாக நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும்னா நம்முடைய துவாக்கள் வானத்துக்கு உயரக்கூடியதாக இருக்கணும். இந்த திக்ரை ஓதுனீங்கன்னாவே போதும், மலக்குமார்களே வந்து இந்த திக்ரை வந்து அல்லாஹ்விடத்துல கொண்டு போய் சேர்த்துறாங்க. இதன் காரணமாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நம்மளுடைய தேவைகளும் நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். தினமும் ஒரு சிறப்பான இபாதத்தை செய்து நம்முடைய தேவைகளை முன்வைத்து கொண்டே இருக்கணும். அதுல இந்த திக்ரு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன திக்ரு தான், 4-5 வார்த்தைகள் தான் இருக்கு. ஆனா இதனுடைய சிறப்பு பார்த்தா இரண்டு முக்கியமான அம்சங்களை உள்ளடக்கி இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள் ரொம்ப கம்மியா தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு, நீங்க நன்றியுள்ள அடியாராக இருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு தேவையானதை இம்மை மறுமையில நான் கொடுப்பேன், உங்களை ஒருபோதும் எந்த கட்டத்திலுமே நான் வேதனை செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ். இந்த திக்ரு பார்த்தீங்கன்னா அல்லாஹுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய விதமாகவும் இருக்கும். அதே போல இரண்டாவது சிறப்பு, அல்லாஹுவை புகழ்ந்து நம்ம வந்து துதி செய்யறதும் இந்த திக்ரில் அடங்கும். அப்ப இரண்டு அர்த்தத்தையும் உள்ளடக்கியதாக இந்த திக்ரு இருக்கு. இதை வந்து ஒரு சஹாபி ஓதுறாங்க. அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கூப்பிட்டு சொன்னாங்களாமா, இதை நீங்க ஓதுனீங்கல்ல 30 மலக்குமார்கள் வந்து போட்டிட்டு இருக்காங்க இந்த திக்ருடைய நன்மையை சுமந்து செல்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில அறிவிப்புல 12 மலக்குமார்கள்னு வருது. அல்லாஹுவே நன்கறிவான். ஆனா எல்லாத்துலயும் பொதுவாக என்ன சொல்லப்படுது, மலக்குமார்களே வந்து இந்த நன்மையை வந்து சுமந்து செல்வதற்காக போட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சிறப்பான திக்ராக இருக்கும். நம்ம இதை ஓதி நம்ம துவா செய்யும் போது நம்மளுடைய நன்மைகள் போகும்போது நம்மளுடைய தேவைகளும் நிறைவேற்றப்படும். நம்ம ஓதுனாவே போதும், மலக்குமார்களே வந்து இதை சுமந்து கொண்டு போய் அல்லாஹ்விடத்துல சேர்த்துவாங்க. அதனால வானவர்கள் மூலமாகவே இந்த நன்மை வந்து அல்லாஹ்விடத்துல போய் நமக்கு அதனுடைய பலனை அல்லாஹ் கொடுப்பான். அந்த திக்ரு தான் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அல்லாஹுக்கே எல்லா புகழும், பரக்கத் பொருந்திய நறுமணம் பொருந்திய உயர்ந்த அனைத்து புகழும் அல்லாஹுவிற்கேன்னு அர்த்தம். எவ்வளவு ஒரு அருமையான அர்த்தம் பாருங்க. நம்ம அல்லாஹுவை புகழ்றோம் சரி, அது எந்த அளவுக்கு புகழ்ந்திருக்காங்கன்னு பாருங்க. நறுமணமிக்க பரக்கத்து பொருந்திய சிறப்பான எல்லா புகழும் அல்லாஹுவிற்கேன்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்காங்க. அதனாலதான் இது அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்திருக்கு. அவ்வளோ நன்மையை தரக்கூடியதாகவும் மலக்குமார்களையே வர வைக்கக்கூடியதாகவும் இந்த திக்ரு அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த திக்ரை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு 70 முறை ஓத போறோம். நம்ம வந்து தனியா ஓதலாம்னா நம்ம ஓதி துவா செய்ய மாட்டோம். பரிபூர்ண நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். கையோடு இபாதத் செய்து அதனுடைய சிறப்பையும் நம்ம வந்து அடைந்து கொள்ள முடியும். அதனால எல்லாரும் சேர்ந்து ஓதுவோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வயீபன் முபாரக்கன் ஃபீஹி. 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 அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. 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 அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி.
அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் ஓதியதை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் வந்து தன்னை புகழ்வதையும் விரும்புகிறான், தனக்கு நன்றி செலுத்துவதையும் விரும்புகிறான். இந்த இரண்டையும் செய்த நமக்கு இம்மை மறுமையில சிறந்ததை தருவானாக. நம்மளுடைய ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி நம்முடைய கஷ்டங்களை விலகி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தினமுமே பலன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை அனைவரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு நிறைய விஷயம் தெரியாம இருக்கும். இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் நீங்க சேர்ந்துக்கும் போதுதான் நம்ம வந்து தனியா செய்ய முடியாத இபாதத்துக்களை கூட நம்ம செய்து கொள்ள முடியும். சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதாதான் இருக்கும், ஆனா நம்ம செய்ய மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்து திரும்ப திரும்ப செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு. அதை நம்ம ஞாபகம் வச்சு செய்ய மாட்டோம் அப்படிங்கறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவும் எல்லாருக்குமே பொதுவான விஷயமா தான் இருக்குமோ தவிர யாருக்கும் குறிப்பிட்ட தேவையை வந்து நிறைவேற்றக்கூடியதாக இருக்காது. அதனால எல்லாமே நீங்க ஓதி பலனடைய முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.